திமுக எப்போதெல்லாம் ஆட்சிக்கு வருகிறதோ அப்போதெல்லாம் அராஜக செயல்கள் நடைபெறுவதும் காவல்துறையினர் அவற்றை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடுவதும் இப்போது மட்டுமல்ல, கலைஞர் கருணாநிதி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அரசியல் செய்த காலத்திலிருந்து தொடர்ந்து நடைபெற்று வந்ததுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் சேலம் மாவட்டத்தில் திமுகவின் முக்கிய புள்ளியாக இருந்தவர் வீரபாண்டி ஆறுமுகம். பின்னாளில் திமுக அமைச்சரவையில் முக்கிய அமைச்சராக பொறுப்பு வகித்தவர். இவருடைய அரசியலை எதிர்கொள்ள முடியாமல் பல திமுக பெரும்புள்ளிகளை தலை தூக்க முடியாமல் ஒதுங்கி போனது உண்டு. அப்படி இருக்கையில் அவரது ஒன்றுவிட்ட சகோதரரான பழனியப்பனும் அவரது மகன் பூலாவாரி சுகுமாரன் என்பவரும் எம்ஜிஆர் மீது தீவிர பற்று கொண்ட காரணத்தால் சேலம் பகுதியில் அண்ணா திமுக கிளைக்கழகத்தை தொடங்கி பல்வேறு கிராமங்களில் கொடியேற்றி கட்சி வளர்ச்சியில் தீவிரமாக ஈடுபட்டனர். இவர்களை தமது நெருங்கிய உறவினர்கள் மூலம் வீரபாண்டி ஆறுமுகம் எச்சரித்துள்ளார். அவரது எச்சரிக்கையும் மீறி அண்ணா திமுகவின் வளர்ச்சிக்காக தந்தையும் மகனும் தீவிரம் காட்டி வந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் இருபத்தி நான்காம் தேதி இரவு பத்து மணிக்கு கட்சி நிகழ்ச்சிகளை முடித்துவிட்டு சுகுமாரனும் அவரது தந்தை பழனியப்பனும் மோட்டார் சைக்கிளில் வீடு திரும்பியுள்ளனர். வீரபாண்டி அருகே கொண்டலாம்பட்டி என்கிற கிராமத்தின் காட்டு பகுதியில் வந்தபோது அவர்களை ஒரு கும்பல் வழிமறித்து துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்தது. அது மட்டுமல்ல, அவர்கள் இருவரின் கண்களையும் வேல் கம்பால் குத்தி தோண்டி எடுத்துச் சென்றனர். அப்போது சேலம் மாவட்ட திமுக செயலாளராகவும் சேலம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகளின் தலைவராகவும் இருந்த வீரபாண்டி ஆறுமுகம் திமுக தலைமைக்கு மிகவும் நெருக்கமாக இருந்தார். இந்த கொலைக்கு வீரபாண்டி ஆறுமுகம்தான் காரணம் என அதிமுக நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஆணித்தரமாக குற்றம் சாட்டினார்கள். அப்போது சேலம் மாவட்ட காவல் அதிகாரியாக இருந்த ரமணன் என்பவருக்கு தலைமையகத்தில் இருந்து இந்த படுகொலையில் சம்பந்தப்பட்டவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்க வேண்டாம் என்று வாய்மொழி உத்தரவு போடப்பட்டதாம். அதே சமயம் அன்றைய காலகட்டத்தில் தமிழகத்தின் தலைமை போலீஸ் அதிகாரியாக இருந்த நேர்மையான கண்டிப்பான அதிகாரியான ஐஜி அருள் தனது பதவி காலத்திற்கு பிறகு இந்த தகவலை உறுதிப்படுத்தினார். திமுக ஆட்சியின் போது காவல்துறையின் கைகள் கட்டப்பட்டிருந்தன என்பது குறித்து பின்னாளில் ஓய்வு பெற்ற பல ஐ பி எஸ் அதிகாரிகள் விவரித்தனர். அந்த படுகொலையில் சம்பந்தப்பட்டவர்கள் யார் என்று தெரிந்திருந்தும் ஒரு வருட காலம் வரை யாரையும் கைது செய்யாமல் விசாரிக்காமல் கொலையாளிகளை கண்டுபிடிக்க முடியவில்லை என்றே கூறி அந்த வழக்கை கைவிட்டனர். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தமிழக முதல்வராக பொறுப்பேற்ற பிறகு அந்த படுகொலை வழக்கை மீண்டும் தூசி தட்ட செய்தார். வீரபாண்டி ஆறுமுகம் உட்பட பதினான்கு பேர் மீது வழக்கு தொடரப்பட்டது. கிருஷ்ணகிரி சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணை நடந்தது. விசாரணைக்கு பின் தீர்ப்பளித்த நீதிபதி வழக்கின் முதல் தகவல் அறிக்கை, அதாவது எஃப்ஐஆரும் போலீஸ் விசாரணையும் அப்போது முழுமையாக இல்லாததாலும் சம்பவம் நடைபெற்று நீண்ட காலம் ஆகிவிட்டதாலும் குற்றம் நிரூபிக்க முடியவில்லை என்று கூறி வழக்கை தள்ளுபடி செய்தார். இதனால் வீரபாண்டி ஆறுமுகம் உள்ளிட்டோர் விடுதலையானார்கள்.
சட்டத்தின்படி தண்டிக்க முடியாவிட்டாலும் தார்மீக நெறிப்படி ஜனநாயக முறையில் வீரபாண்டி ஆறுமுகத்தை தண்டிக்க நினைத்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் கொலையுண்ட பழனியப்பனின் மகளும் சுகுமாரனின் தங்கையுமான விஜயலட்சுமியை வீரபாண்டி தொகுதியில் வேட்பாளராக களமிறக்கினார். சேலம் மாவட்டமே திமுக கோட்டை, எங்களை அசைக்க முடியாது என மார்த்தட்டி கொண்டிருந்த வீரபாண்டி ஆறுமுகம்தான் அந்த தொகுதியில் திமுக வேட்பாளராக நின்றார். தேர்தல் சூடு பிடித்தது. விஜயலட்சுமிக்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது. இரவும் பகலும் அதிமுக தொண்டர்களும் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருந்தனர். மக்கள் திலகம் எம்ஜிஆர் இரண்டு முறை தேர்தல் பிரச்சாரத்திற்காக வீரபாண்டி வந்தார். வீரபாண்டி ஆறுமுகத்திற்கு மக்கள் அளிக்கும் தண்டனை தான் விஜயலட்சுமியின் வெற்றி என பிரச்சாரம் செய்தார். அதன் விளைவு வீரபாண்டி ஆறுமுகத்தை மக்கள் தோற்கடித்தனர். அந்த தேர்தலில் வெற்றி பெற்ற விஜயலட்சுமியை அமைச்சராக்கி அழகு பார்த்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பின்னாளில் சேலம் நகருக்கே சென்று அவரது திருமணத்தையும் சிறப்பாக நடத்தி வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.